வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கனாக்கா, ரொம்ப நாள் கழிச்சு நான் இன்றைக்கி பேக் வீடியோ தாங்க போடுறேன். ஆமாங்க, இப்போ தான் எனக்கு பேக் வந்துடுச்சு. முகூர்த்தம் ஏன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த மாதம் போ போன மாதம் ஃபுல்லாக முகூர்த்தம் கிடையாது. இந்த மாதம் சொல்கிறேன், போன மாதம் சொல்கிறதான்னு தெரியல. மூணாம் மாதம் ஃபுல்லாக முகூர்த்தம் இல்லைங்க. அதனால் நான் பேக் தைக்கல. நான் ஒரு பத்து பதினஞ்சு நாளாக வீட்டில் சும்மா தான் இருந்தேன். அதனால் இப்போ ஆனால் வீட்டில் சும்மா இருந்தனால சும்மா கிடையாதுங்க. நான் ப்ளவுஸ் ஒரு பதினஞ்சு ப்ளவுஸ் தைச்சிருப்பேன். அதுக்கப்புறமா வந்து விறகு வீட்டுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் விறகு சேர்த்தேன். அப்புறமா படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். அவ்வளோதான், ரெஸ்ட் எடுத்து முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் முகூர்த்தம் ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம நம்ம வந்து இப்போ என் வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதை தான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் நாள் எப்படி நான் போகுது உங்களுக்கு டே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாம் காமிக்கலான்னு சொல்லிட்டாங்க. பாருங்கள், நான் வந்து மஞ்சா பேக் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து ஏழ்நூற்றி ஐம்பது பேகுங்க. ஏழ்நூற்றி ஐம்பது பேகு ஒரே நாளில் நான் ஃபினிஷிங் எடுக்கிறேன். அதாவது புடியை ஏற்றி ஃபினிஷிங் எடுக்கிறேன் பாருங்கள். இது எப்படி முடியும்னு சொல்லிட்டு நீங்களும் பாருங்கள். வீட்டில் எத்தனையோ பேர் என்ன மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க. வீட்டில் இருந்துன்னே நம்மளால் ஒரு ஒரு வருமானம் வரணும், எப்படியாவது சும்மாவாவது சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க என் வீடியோ பாருங்கள். என் வீடியோ பார்த்து நீங்கள் எனக்கு ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வரும். அதேமாதிரி நான் எப்படி தைக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை வாட்ச் பண்ணி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாளைக்கு இதில் வந்து மினிமம் எட்நூறுபா சம்பாதிக்கலாங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? இந்த சாதா பேக் வந்து ஒரு ஒரு பேக் தைச்சா ஒரு பைசாங்க. நான் தெளிவாகவே இந்த வீடியோவில் வந்து விளக்கம் கொடுத்துட்றேன். ஒரு சிலர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் சேர்த்து நான் இது இதில் வந்து நான் விளக்கம் கொடுத்துட்றேன். இந்த பேக் வந்து ஒரு பேக் தைச்சா எண்பது பைசா. இது மொத்தம் எனக்கு வந்து எப்படி கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏழு ஆயிரம் பேக்லேருந்து ஐநூறு பேக் அதாக்குள்ளே, அதுக்கப்புறம் ரெண்டாயிரம் பேக் எவ்வளோ நம்மளுக்கு வேணுமோ சீசனுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கும். இது வந்து பேக் அர்ஜென்ட்டு இல்லை சீசன் கிட்டே வந்துச்சுனாக்கா மொத்த பேக்குமே என்கிட்ட வரும். அப்படி இல்லைனாக்கா, அதாவது ஒரு ரெண்டாயிரம் பேக் ஆர்டர் வருதுனாக்கா ரெண்டு பேருக்களை பிரித்து கொடுப்பாங்க. இன்னொருத்தர்கள் ஆயிரமோ என்கிட்ட ஆயிரமோ. ஏன்னா அவங்க சொன்ன டேட்டில் அவங்களுக்கு கிடைக்கணுன்றதுனால. எனக்கு ஆயிரம் பேக் கொடுத்தாங்கன்னா நான் எத்தனை நாள் டைம் எடுத்துக்கணுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றரை நாள். ஒன்றரை நாள் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபினிஷிங், அதாவது புடி ஏற்றி ஃபினிஷிங் எடுத்துருவேன் நைட்டு. காலையில் வந்து திருப்பி மதியத்துக்குள்ளே அதை திருப்பி கட்டி பண்டல் கட்டி அதுக்கப்புறம் அவங்க எத்தனை மணிக்கு கேட்குறாங்களோ எதுவுமே நான் கொடுத்துருவேங்க. இதுதான் என்னோடய டைம். மினிமம் வந்து எனக்கு ஒன்றரை நாளில் வந்து நான் எட்நூறுபா சம்பாதிப்பேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஊரில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பேக் கிடைக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக செய்யலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம எந்த ஒரு முதலீடுமே நம்ம போடலை, வெறும் நூல் மட்டும்தான் வாங்குவோம். கரண்ட்டு பில்லு கூட இது பார்த்திங்கன்னா என் மிஷின் பவர் கண்ட்ரோல் தான். பவர் கண்ட்ரோல்னால் என்னென்னு நிறைய பேர் கேட்பீங்க. பவர் கண்ட்ரோல்னால் வந்து இது வந்து மிஷின் வந்து அந்த அளவுக்கு கரண்ட் இருக்காது. நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியாது. எங்கள் வீட்டில் ஜீரோ பேலன்ஸில் தான் இப்போதைக்கு போகுதுங்க. ஒரு மாதம் பில்லு வரும், ஒரு மாதம் ஜீரோவில் போகும். அந்த மாதிரி தான் போயின்னு இருக்குது. அதனால் நான் சொல்கிறேன், நான் உங்களுக்கு வந்து எந்த ஒரு மு முதலீடுமே கிடையாதுங்க. ஒரு வாட்டி நீங்கள் நூல் வந்து நூற்றி நா இரநூத்தி நாற்பது ரூபா வந்து வாங்குறீங்கன்னா நாலாயிரம் பேக் இறக்கலாம். அந்த நாலாயிரம் பேக்குமே இந்த இரநூத்தி நாற்பது ரூபா மட்டும் தான் நீங்கள் முதல் வைக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி என்ன வச்சு என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் நீங்கள் சும்மா இருக்கிறது பேக் தைக்க போகிறீங்க, அவ்வளோதான். ப்ளவுஸ் உங்களுக்கு, அதாவது நானும் டைலர் தாங்க. எங்கள் ஊரில் இருக்கிற வரையும் எங்களுக்கு ப்ளவுஸ் நிறைய வந்துருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து நிறைய பேர் வீட்டுக்கு வீட்டு டைல் டைலர் ஆகிட்டாங்க.
அப்போ நான் நான் வந்து ஷூ கம்பெனிக்கு தான் போயிருந்தேன். பசங்க சின்னதாக இருக்கிற வரையும் ஷூ கம்பெனிக்கு போயிருந்தேங்க. இப்போ வந்து பசங்க வளர்ந்துட்டாங்க. என்னால் விட்டு போகிறதுக்கும் பயமாக இருக்குது. ஏன்னா ரெண்டு பொம்பளை பசங்க, விட்டு நம்ம போயிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக வேலையும் செய்ய முடியாது. இன்றைக்கி ஸ்கூல் போச்சிங்களோ இல்லையோ பசங்க அப்படின்னு. ஆனால் இப்போ நான் பேக் தைக்க ஆரம்பிச்சதுலேருந்து பசங்களையும் பார்த்துக்கிறேன். அதாவது எப்படின்னா காலையில் பசங்களையும் அனுப்பிச்சாச்சு, அதுக்கப்புறம் தான் உட்காந்து தைக்கிறோம். அது அப்புறமா நைட்டில் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆகிட்டு தான் உட்காரோம். அதனால் இதில் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. இதுக்கு நம்ம தனி டைம் ஒதுக்கும் நம்ம வந்து ஒரு வேலை மாதிரிலாம் செய்யலைங்க. அதனால தான் நீங்கள் பாருங்கள், நான் ஃபினிஷிங் கூட இப்போ திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். யாருக்கெல்லாம் இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா இதில் வந்து லாபம் எடுக்கலாம். யாருக்கெல்லாம் வந்து வீட்டில் இருந்துங்கன்னே ஒரு வருமானம், ஒரு வீட்டுக்காக சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களை ஃபாலோ பண்ணின்னே இருங்க. அப்போ தான் நாங்கள் என்னென்ன பண்ணுறேன் இந்த பேக்கில்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் உனு உங்களுக்காகோசம் நான் பொறுமையாக கூட வீடியோ போடுறேன். ஒரு பிரச்சனையுமே கிடையாது. உங்களுக்கு ஏதாவது இது இன்ட்ரெஸ்ட் இருந்து இதில் எதனா டவுட்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நான் பதில் கொடுக்குறேன் நான். அதே மாதிரி எங்களுக்கு உங்கள் சப்போர்ட் கொடுத்துக்கினே இருங்க. இன்றைக்கி டே பாருங்கள். இன்றைக்கி நான் எவ்வளோ பேக் வாங்கினேன்னா ஏழ்நூற்றி ஐம்பது பேக் வாங்கினேன். ஏன்னா ஃபஸ்ட் நாள் இல்லை, எனக்கு வந்து ஏழ்நூற்றி ஐம்பது தான் கொடுத்தாங்க. அந்த ஏழ்நூற்றி ஐம்பதுமே ஃபினிஷிங் எடுத்துகிட்டேன். இப்போ வந்து நான் மறுநாள் வந்து இது உட்காந்து திருப்பி ஒரு ஒரு மணி நேரம் வேலைங்க. இது உட்காந்து திருப்பிட்டு நான் என்ன பண்ணுவேன்னா எத்து பெண்டல் கட்டிடுவேன். மறுபடியும் ஃபோன் பண்ணி கேட்டு அவங்க எந்த டைம் கேட்குறாங்களோ அந்த டைம் கொடுத்துருவேன். அவ்வளோதான் என்னுடைய ஒர்க்குங்க இதில். மற்றபடி இதில் நான் ரிஸ்க் எடுத்து எந்த வேலையும் செய்யலை. இங்கே பாருங்கள், ஃபினிஷிங் கூட உங்களுக்கு நான் திருப்பி காமிக்கிறேன். திருப்பத்து கூட ரொம்பலாம் கஷ்டம் கிடையாதுங்க. இவ்வளோ தான் ஈஸி. பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எதனா டவுட்டாக இருந்துச்சுனாக்கா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, சரிங்களா? உங்கள் சப்போர்ட் எப்பயுமே கொடுத்துன்னு இருங்க. பாய்ங்க. இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.